ஹலோ,
கருமாண்டி, போன கீழே வச்சேன்னா பிஞ்சிரு பிஞ்சு.
எது பிஞ்சிருமா? என்ன பீது, ஏன் பீது, எதுக்கு பீது, யாரு அக்காவா?
ஏன்டா டேய், உனக்கு முதல்ல கொண்டு அந்த வீட்டுக்கு போன உடனே என்ன கண்டா எனக்கு நாட்டமா இருக்குதாக்கு?
அச்சோ, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதக்கா. நான் அப்படி ஆளா? என்னை பத்தி உனக்கு தெரியாதாக்கா?
பின்ன என்ன மண்ணாங்கட்டிக்கிட்டா நீ போன எடுத்து எடுத்து கீழே வைப்ப?
நான் இப்பத்தாக்கா வந்து எடுத்தேன்.
அப்ப இதுக்கு முன்னாடி போன எடுத்தது அவளாக்கு?
ஐயோ, வெள்ளகத்தை விலைக்கு வாங்க சொல்றீங்க. சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது.
ஐயோ சாமி, உனக்கு ஒண்ணும் தெரியாது இல்ல கண்ணு? ஏன்டா டேய் கூறு கட்ட, மணி 8ஆவது இன்னும் அந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களாக்கு?
இப்ப தள்ளிட்டு வந்துடுறக்கா.
இன்னும் 10 நிமிஷத்துக்குள்ள இந்த வீட்டை கூட்டி ஆறல மவட என்ன நடக்கும் தெரியுமில?
நல்லா தெரியுமே. நாரி நச நசத்து வீச்சப்படுத்து போகும். அக்கா நீ தைரியமா இருக்கா? இப்ப நான் கூட்டி வந்துடுறேன்.
சரி போன வைடாகல வச்சு போட்டானப்பா பரட்டு.
ஐயா கதவை திறங்கய்யா, போன் மேல போன் வருது.
என்னங்க டைம் ஆச்சுல?
ஒரு மனுஷன் நிம்மதியா வீட்டுக்குள்ள உலாவ முடியலையா. ஐயா ஐயா அம்மா, அவரை கொஞ்சம் தள்ளி விடுங்கம்மா வெளியே. உங்க டேட்டு இன்னையோட முடிஞ்சு போச்சு. இன்னில இருந்து அந்த அம்மா டேட்டுமா. அம்மா அக்கா சாரிக்கா, வந்தாச்சு ஐயா, வந்தாச்சு வந்தாச்சு. லேட்டானா நான் பொறுப்புக்கா. இன்னும் 2 நிமிஷம் அங்க இருப்பாரு. ஃபுல் எஃபெக்டோட வந்துகிட்டு இருக்காரு.
போகணுமா?
ஐயோ போகணும்மா, போகலைன்னா ஏன் உசுறு போயிரும். அம்மா ஐயா அப்படியே கை தாங்களா கூட்டி வந்து அந்த கார்ல கொஞ்சம் ஏத்தி விட்டு போயிருக்கு தாயி. எங்க போயிட போகுது? வாங்க வாங்க ஐயா, போலாமா ஐயா? வாங்க வா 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 வா. ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு. இதுக்கு பேரு தான் சாப்பாடு. பாத்தீங்களா ஐயா? ஆடு, கோழி, மீன், காடை, கௌதாரி, இதுல இருக்க பேட்பாச பூரா தனித்தனியா தனித்தனியா கலட்டி, வறுக்க வேண்டியதை வறுத்து, பொறிக்க வேண்டியதை பொறிச்சு, தொக்கா வைக்க வேண்டியதை தொக்கு தொக்கா வச்சிருக்க பாருங்க எங்க அக்கா. அடா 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 அடா. இதை விட்டுவிட்டு அந்த வீட்லயும் போய் 3 நாளா சாப்பிட்டோமே, அதுக்கு பேர் சாப்பாடா ஐயா? அதுக்கு பேர் சாப்பாடா? ஐயா அங்க போய் அந்த சாப்பாடு திங்கிறதுக்கு போலாம் இவனாச்சும் கட்டி எடுத்து குத்து கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போய் கறியை தட்டுக்கலாம். கறியை தட்டுக்கலாம், கறியை தட்டுக்கலாம். இனிமே இந்த வீட்டுக்கு கூப்பிட்டா சத்தியமா நான் வரமாட்டேன். இதுக்கு ஆத்தா கருமா சத்தியம் சத்தியம் சத்தியம்.
எடுத்துக்கடா இப்படி சும்மா வீர் வீர்னு கத்திட்டு
சும்மா இருக்கா? உனக்கு தெரியாது, இவர் கூட சேர்த்து அப்புறம் கஷ்டம் எனக்கு தாக்கா தெரியும். இப்படிப்பட்ட சாப்பாடை விட்டு விட்டு அந்த வீட்டுல போய் இவர் சாப்பிடலாமா?
உனக்கு தெரியுது என்னோட அருமை, தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே. நீங்க கம்முன்னு இருங்க.
பார்வதி, நான் சொல்
எப்படி வரமாட்டேன், வரமாட்டேன், சத்தியமா வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
வரமாட்டேன் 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 வரமாட்டேன்.
நடிப்பு ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, ஏறி வாய் மாதிரியே மிதிச்சு போடுவேன்.
என்னது ஆபீஸ் தானையா? இந்த உடனே கிளம்பிடுவான். ரெண்டு கையிலும் கப்பு கப்புன்னு அள்ளிப்பட்டு கிளம்பிட வேண்டியதான். ஏய்யா, இவ்வளவு சாப்பாடை வச்சா ஒரு மனுஷன் எப்படியா சாப்பிட முடியும்? அக்கா வர வர ரொம்ப லூசா இருக்குங்க.
ஐயம்மா ஐயம்மா ஏ
ஏப்பா, ரத்தமும் வராம காயமும் தெரியாம உள்ள மட்டும் ரியாக்ட் ஆகுற அளவுக்கு உன் பாடியை ரொம்ப டெக்னிக்கலா ஹேண்டில் பண்ணிருக்கானுங்களே. சும்மா சொல்லக்கூடாதுப்பா, உன்னை விட உன்னை அடிச்சவனுக்கு ரொம்ப பிரில்லியன்ட். ஆமா, என்ன தப்பு பண்ண?
ஆமா
என்ன பண்ணிருப்ப? ஏதாவது பணக்கார வீட்டு பிள்ளைய பார்த்து லவ் சுட்டிருப்ப, அவன் ஆளுகளை வச்சு டின்ன கட்டியிருப்பேன். இல்லைன்னா பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது பொண்ணு பைய வச்சு நின்று இருக்கேன், பைய பொடிக்கிட்டு ஓடி இருப்பேன், ஊர் ஜனமே கூடி மொத்து மொத்துன்னு மொத்தி இருக்கேன்.
ஐயோ, அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அட சொல்லப்பா, இல்லைன்னா இதை விட அசிங்கமா வேற கற்பனையா சொல்லிடுவேன்.
இருங்க இருங்க இருங்க, சொல்லுங்க. ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேர எப்படி கட்சிக்காரங்க மீட்டிங் போட்டிருந்தாங்க.
ஆமா சரி,
நான் அப்படி ஓரமா ரெண்டு தம் அடிச்சு மீட்டிங் கேட்டிருந்தேன். லைனா போறானுங்க, மைக்க புடிச்சிட்டு சர மாதிரியா புழுகுறானுங்க.
பைக்கு பிடிக்கிறது அதுக்கு தானப்பா.
இல்லைங்கண்ணா, நம்மளால அந்த ஃபீலிங் தாங்க முடியலைங்கண்ணா. டப்புன்னு தம்ம கீழே போட்டுனுங்க. நேரா போய் மைக்கு புடிச்ச இந்த நாயகி சொல்றதெல்லாம் பொய்யே அப்படின்னு லைனா ஆதாரங்களெல்லாம் போட்டு தாளிச்சு தக்காளி பழம் பண்ணிட்டுல.
சரி,
ஆமா, ஜனங்களை செம கிளாப்ஸ். அதே ஃபீலிங்கோட மேல வந்தானுங்க, ஃபுல் ஸ்டேஜ் உடைச்சிட்டானுங்க.
எப்பா ஏப்பா, அவன் கட்சி மீட்டிங் ஆள் சேர்த்தது கஷ்டப்பட்டு காசு கொடுத்து லாரி கொடுத்து பிரியாணி கொடுத்து கையில கால் விழுந்து கூட்டம் சேர்த்துறான். அதை கழிச்ச கோபம் வராதா? ராசா, நீங்க இருக்கிற மேட்டர் தெரிஞ்சு அவனுக்கு என்ன டின்னு கட்டிடுவானுங்க. நீ கிளம்பு.
அண்ணா அண்ணா, ஃபர்ஸ்ட் எய்டு பாதையில் நிறுத்தாதீங்கண்ணா.
அதுக்கு
அதுக்கு ஹிஸ்டரி கேளுங்க, அப்பதான் தெரியும்.
அவனை பெரிய 14ஆம் லூயி உன் ஹிஸ்டரி நான் கேட்கணுமா?
Please down.
ஏப்பா, நான் தெரியாம தான் கேட்கிறேன், உனக்கு கட்சி அரசியல் பிடிக்காதா?
பிடிக்காது
என்னப்பா இவ்வளவு தெளிவா திட்டவட்டமா சொல்ற?
பிடிக்காதுங்கண்ணா. இப்ப எலெக்ஷன் வருது இல்லைங்களா, முதல்ல ஒரு கட்சிக்காரனுக்கு போய் 10-15 நாள் வண்டி ஓட்டணும், போய் காசு கட்டணும்.
ஆமா சரி.
நாங்க தானே அடுத்தது ஆட்சிக்கு வரப்போறோம், உனக்கு எதுக்குடா காசு அப்படின்னு சத்தம் போடுவானுங்களா. அப்புறம் நானும் பண்ண முடியுங்க அவ்வளவு பெரிய கட்சிக்காரங்கிட்ட.
அது சரி சரி.
அப்புறம் ரெண்டாவது ஒரு கட்சிக்காரன்ட்டு போய் அது கிட்டத்தட்ட ஒரு வாரம் வண்டி ஓட்டணும், அவங்ககிட்டயும் போய் காசு கட்டணும். எலெக்ஷன்ல ஏகப்பட்ட காசு செலவாய் போச்சுப்பா, நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்து வாங்கினா தானே கொடுக்க முடியும், ஏதாச்சும் விவரம் இருக்கிற உனக்குன்னு சத்தம் போடணுங்கண்ணா. சரி, இதுவும் சரிப்பட்டு வராது அப்படின்னு மூணாவது ஒரு கட்சிக்காரங்கிட்ட போய்,
இரு இரு. ஏனப்பா, ஒரு பிடி வண்டியோட நீயே ஒரு எலெக்ஷனுக்குள்ள இத்தனை கட்சி மாறினா அவனுக்கு அதையே தொழிலா பண்ணிட்டு இருக்கானுங்க. அவனுக்கு என்ன பண்ணுவானுங்க? இதனால உனக்கு அரசியல் பிடிக்காம போச்சா?
அதனால இல்லைங்க. ஐயோ, முதல்ல ஒரு கட்சிக்காரனுக்கு வண்டி ஓட்டணும் இல்லைங்க, அப்ப ரெண்டாவது ஒரு கட்சிக்காரனுக்கு போய் வண்டி ஓட்டணும் இல்லைங்களா. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஏன்டா மூணாவது கட்சிக்காரனுக்கு வண்டி ஓட்டணும்னு சொல்லி வண்டி உடச்சு போட்டானுங்க.
ஓஹோ, வண்டி உடைச்சு போட்டானுங்க, அதனால உனக்கு அரசியல் பிடிக்கலையா?
ஐயோ, வண்டி போனா பரவாயில்லைங்கண்ணா, படிப்பு போயிருச்சுங்க.
படிப்பா எப்படி?
பிஏ சர்டிபிகேட்டை கொண்டு போய் பேங்க்ல வச்சு லோன் வாங்கி அந்த லோன்ல தான் இந்த வண்டி வாங்கினேன்.
ஓஹோ, பிஏ படிச்சு சர்டிபிகேட் கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தா கார் வாங்க கடன் கொடுக்குறாங்களா?
ஆமா,
ஆமா, பிஏ படிச்சு போட்டு நீ எதுக்கு பிடி வண்டி ஓட்ட போகணும்?
பிஏ நான் படிக்கலைங்க, என் ஃப்ரெண்டு படிச்சாங்க. அவங்ககிட்ட நான் சர்டிபிகேட் வாங்கி கொண்டு போய் பேங்க்ல அப்படி விட்டு லோன் வாங்கி அதுல வண்டி வாங்கி அப்படி.
எப்பா, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிட்டுக்கிறே, ரியாக்ஷனே இல்லாம. ஏனப்பா, எவனோர்த்த பாவ கஷ்டப்பட்டு பிஏ படிச்சுக்கிறான், அவன் சர்டிபிகேட்டை தெளிவாரித்தனமா வாங்கி கொண்டு போய் கொடுத்து அதையும் பேங்க்ல வச்சு அவன் வண்டி கொடுத்துக்கிறான். அதுக்கும் ஒழுக்கமா டியூ கட்டாம அதை ரோட்ல நிறுத்திட்டு வந்துட்டேன். இதுதான் உன் ஹிஸ்டரி.
கரெக்டா புடிச்சிட்டீங்க நம்ம ஹிஸ்டரியா. இது ஹிஸ்டரி இல்லைங்க, இனிமேதான் நம்ம ஹிஸ்டரி ஆரம்பமா போகுது.
வேண்டாம் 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 வேண்டாம். நீ ஏற்கனவே ஒரு ஹிஸ்டரி ஆரம்பிச்சு அது ஏகப்பட்ட குழப்பத்துல இருக்கு. இனிமே உன் ஹிஸ்டரியை நான் ஆரம்பிக்கிறேன்.
Come on.
என்ன கமான்? நான் ஆரம்பிக்கிறேன், நீ கமானுங்கிற. Come on.
சரி கமான்.
யா.
ஓகே சாரி கோ.
பிரதர், மத்தவங்க மாதிரி நான் நகை நட்டு கேட்க மாட்டேன், பத்திரம் கேட்க மாட்டேன், சர்டிபிகேட் கேட்க மாட்டேன். என்னுடைய பாலிசி மட்டும் நீ கரெக்டா ஃபாலோ பண்ணி நான் பெரிய ஆளையெல்லாம்.
என்னங்க நம்ம பாலிசி?
அதான் அங்க பாரு.
என்னங்க சங்கர் கணேஷ் வண்டி மாதிரி இருக்குது.
கிண்டலா? இதே வண்டி
அவர் வண்டியில தானே 3 குரங்கு இருக்கு.
பிளைன்ஸ்ல வர வண்டியிலே குரங்கு இருக்கும்போது ஹில் ஸ்டேஷன்ல வர வண்டியில குரங்கு இருக்க கூடாதா? இது நான் ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி செஞ்சேனப்பா. இதுக்கு பேர் கூட வச்சிருக்கேன்.
எனக்கு பேரு
Johnson and Johnson and Johnson and Johnson.
என்னங்க இந்த பவுடர் கம்பெனி பேர் மாதிரி இருக்குது? ஆமா, 3 குரங்கு தான் இருக்குது, நீங்க 4 ஜான்சன் சொல்றீங்க.
நாலாவது நானு.
அப்படியா? சரிங்க. அதுல ஒண்ணு வாய் மூடிட்டு இருக்குது, ஒண்ணு கண்ணை மூடிட்டு இருக்குது, ஒண்ணு காரை மூடிட்டு இருக்குது. நீங்க எதையுமே மூடலையே.
என்ன கண்டுபிடி கேள்வி கேட்டிருக்க? இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் என் பாலிசி சொல்லி ஃபாலோ பண்ண சொல்றேன், அதை விட்டு என்னமோ பேசிட்டு நீ.
ஆனா அந்த கரும்பு தரேன்னு சொன்னா தரேன்னு தெரியும்.
அதாவது நல்ல விஷயத்தை கண்ணை திறந்து பார்க்க கூடாது, நல்ல விஷயத்தை காதை திறந்து கேட்க கூடாது, நல்ல விஷயத்தை வாயை திறந்து பேசக்கூடாது.
அடடா, பின்றீங்களே, எங்கேயோ போயிட்டீங்க.
இந்த பாலிசி மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, உன் ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும்.
அப்படிங்களா?
வண்டியோட பார்க்கலாம். ஓட்டி ஓட்டி உழைக்கணும், ஓனர் கையில் கொடுக்கணும். என்ன ஓனர் கையில் கொடுக்கணும்னு மூஞ்சி இப்படி போகுது?
ஐயா ஐயா, என்னையா என்னைக்கு ஜல்லிக்கல்ல கொட்டி விடுற மாதிரி சல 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 ஏதாச்சும் பேசிக்கிட்டே வருவீங்க. இன்னைக்கு சத்தத்தையே காணா.
அட போடா, ஒருத்தர் கையில குச்சி வச்சுட்டு வாத்திச்சு மாதிரியே பெஞ்ச் மேல நிக்க வைக்கிறா. இன்னொருத்தி பார்த்தா மாதிரியே இருக்குடா. வீட்டுல காடை கவுதாரி எல்லாம் வளர்த்துறாடா. இவளோட எப்படி குடும்பம் நடத்துறது?
ஐயா விடுங்க விடுங்க ஐயா, உங்க ஃபீலிங் எனக்கு தெரியுது. சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு. ஐயா
No, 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 you don't know my feelings.
இதெல்லாம் ஜகத்தை விடுங்க. டேய், எங்கடா வண்டி விட்டு போய்கிட்டு இருக்க? ஐயா ஃபீலிங் தெரியாம நேரா ஹோட்டல் போடா. அழுகப்படாது அழுகப்படாது.
ஹோட்டலுக்கு போன சொன்ன அழகாச்சல் நின்று போச்சு.
பெருசு என்னமோ கேட்டீங்களா?
டேய், போன காரியம் என்ன ஆச்சு?
பெருசு, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் பெருசு. இப்ப எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சாகும். அவன் நாட்டுல ஒவ்வொரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்க இந்த காலத்துல நீங்க ரெண்டு பொண்டாட்டியும் சமாளிச்சு அதுக்கு மேலையும் வேட்டைக்கு போற சாக்குல வெளிமேச்சலையும் மெஞ்சிட்டு வர்றீங்களே, அது எப்படி பெருசு உங்களால மட்டும் முடியுது?
ஏய், இதுக்கே எப்படிங்கிறிய? அந்த காலத்துல நாங்க ஆடாத ஆட்டமா பாக்காத ஃபிகரா?
வணக்கம் சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
வணக்கம் சார்.
ரெண்டு பேரா? பெருசு பயங்கரமான ஆள் யாரியே. போங்கம்மா, கொஞ்சம் வழி விடுங்கம்மா. கொஞ்சம் ஒண்ணு இல்ல பெருசு, பாதல் இல்ல, சும்மா ஒரு சின்ன எச்சு தான்.
போங்க போங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரோடு ஒரே டிராபிக் ஜாம், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க.
சாரி கோவில் எதுக்குதா?
பரவாயில்ல உட்காருங்க. இதெல்லாம் சாப்பிடுவீங்களா?
நேனு தண்ணி சாப்பிடு, பாப்பா மாத்திரம் கொஞ்சோண்டு ஜின்னு சாப்பிடு.
அம்மா எனக்கு கொஞ்சம் ஊத்த சொல்லுமா.
நீ பிராந்தி சாப்பிடுவியா?
பாப்பா ஆசைப்படுதல, சாப்பிடுமா, சாப்பிடு, நீ சாப்பிடு. நான் மறுபடியும் ஊத்திட்டே போறேன்.
பாப்பாவ ஹீரோயினா பந்தானி மத்ராஸ்ல ஒரு ப்ரொடியூசர் சொல்லிருக்காரு.
Very good, very good. நல்லா வரணும், நல்லா வர.
நீங்க ஊத்துங்க. நீங்க கூட படம் எடுக்கிறதா சொன்னாங்க.
நானா?
உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினி.
நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
சார் சும்மா சொல்றாரு, உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினா பண்ணணும்.
ஐயோ, நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
பாப்பாவை சும்மா நினைக்காதீங்க, பாப்பாக்கு நல்ல டான்ஸ் தெரியும், பாட்டு பாடும். எதம்மா காட்டு ஒரு வாட்டி.
ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே வா, ஜொலிக்கும் உடை அணிந்து கலைக்கும் நடனம் புரிவோம். அதை நினைத்து மகிழ.
என் பொண்ணு பாத்தீங்களா? சூப்பர்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சூப்பர்.
உட்காரு, வா உட்காரு. என்ன சார் இன்னொரு பாட்டில் இல்லையா?
கடையில விற்கும், போற வழியில் வாங்கி சாப்பிடுங்க.
சரி
பரவாயில்ல பரவாயில்ல, நான் தொடச்சுக்கிறேம்மா. ஒன்றும் இல்லை.
நாங்க வரோம்.
வாங்கம்மா, பார்த்தா பார்த்து போங்கம்மா.
நாங்க வரோம்.
இருங்கம்மா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா? பாட்டு சத்தமெல்லாம் பலமா இருந்துச்சா?
பாட்டும் முடிஞ்சாச்சு, பாட்டிலும் முடிஞ்சாச்சு.
மம்மி மம்மி பாட்டில் கூட ఉంది.
என்னம்மா? ஏய், என்ன கடி ஏன் பாட்டில பண்ணிட்டு போறீங்க?
போவே.
இந்த கடி. ஏய் பெருசு பெருசு, என்ன நடு முதுகுல தீ பிடிச்ச மாதிரி உட்கார்ந்திருக்காரு? பெருசு, என்ன பெருசு கரலையும் கலையாம உட்கார்ந்திருக்கீங்க?
அதை ஏன்டா கேக்குற?
ஏன் கேட்க கூடாதா?
நல்லா தண்ணி போட்டாளுங்க, பாட்டு பாடினாளுங்க, ஆத்தாளு மாளு போயிட்டாளுங்க.
எது வந்தது ஆத்தாளு மகனுமா?
இப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையாப்பா.
அப்ப ஒண்ணுமே நடக்கலையா?
ஒண்ணுமே நடக்கல.
என்னங்க சொல்றீங்க? என்ன?
பொய்யா சொல்றேன்?
ஐயோ ஐயோ, 4000 ரூபாய் பாட்டில குடிச்சு மண்டிட்டு போயிருக்காளுங்க. பாத்துட்டு பேசாம இருந்தீங்க. ஆள் சரிப்பட்டு வரான்னு தெரியுது இல்ல? ஃபர்ஸ்ட் பக்கத்துல பாட்டில பிடிக்க வைக்க வேண்டியதானே? சோடா வேற அப்படியே இருக்கு.
ராவ அடிச்சிட்டாளுங்க.
ராவா வா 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 வா. ஐயா, நான் வெளியே இருந்தது ஒண்ணுதான், நீங்க உள்ள இருந்தது ஒண்ணுதான். இங்க இருந்ததுக்கு வெளியே வந்து என் கூட சேர்ந்து இருந்துக்கலாம்ல, ரெண்டு ஏதாவது பேசிக்கலாம்ல. போச்சா? எல்லாம் போச்சு. இதுக்கு மேல நம்மளால எல்லாம் உழைக்க முடியாதியா, முடியவே முடியாது. அக்கா உண்மை சொல்லி அக்கா, அடிக்காதக்கா. ஐயோ
இந்த லவ் டூடுற வேலை எல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அவுட்டா.
சொல்ற விஷயத்த
அக்கா, பெரிய மனுஷனா ஒரு நாலு இடத்துக்கு போவாங்க வருவாங்க, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தாக்கா செய்வாங்க.
அதான் அதே வேண்டாம் அவன. அந்த அப்படி இப்படின்றதா என்னன்னு கேக்குறேன்.
என்ன அக்கா, ஏன் மேல நம்பிக்கை இல்ல உனக்கு? நான் கூட போறப்ப அவர் அப்படி இப்படின்னு போக விட்டுருவானாக்கா?
கேப் மாதிரி நீ கூட போனதுனால தானே எனக்கு டவுட்டா வந்தது.
டவுட் வந்துருச்சா?
வந்துருச்சு.
இப்ப என்னக்கா ஆகணும் உனக்கு?
எங்க போனீங்கன்னு சொல்லணும்.
சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆமா சொல்லுவதானே?
சத்தியம் விடு, சத்தியமா சொல்றேன்.
சாரி சொல்லு.
நானும் அவரும் நேத்துக்கு
நேத்துக்கு
அவரே கண்டு தெரிஞ்சுக்க.
அடே அடே காருமாண்டி பாயில.
அண்ணா, இன்னும் 2 நாள்ல அந்த பேக் எடுத்தவன் யாரு என்ன வருங்கிறத கண்டுபிடிச்சு நாங்களே கொண்டு வந்து ஒப்படைச்சிரோம்ண்ணே.
அது யாரோட பொண்ணுன்னு தெரியும்ல?
தெரியுமாவா? அவர் நம்ம கஸ்டமர் தானுங்க.
டிடி வண்டி ஓட்டுற சரி, ஆமா நீ எத்தனை தொழில் கைவசம் வச்சிருக்க?
ஏனுங்க, ஊட்டிக்கு வர டூரிஸ்டுகளுக்கு பீட்டி வண்டி ஓட்டுந்தா மனுஷனுக்கு போர் அடிக்காதா? ஒருத்தனுக்கு ஜாப் இன்ட்ரெஸ்ட் வேணும் சார். இப்போ கேரளாவில இருந்து ஒருத்தர் வர்றான், அவன் ஃபிகர் தான் வேணுங்கிறான்.
ஓகே ஜான்சன், உனக்காக இவங்க எல்லாத்தையும் நான் விட்டுறேன். ஆனா நம்ம விஷயம் மட்டும்
கவலையே படாத ராஜா, என்ன நம்பி நீ இந்த போலீஸ் ஸ்டேஷன் விடலாம். பிச்சு போறேன் கையெழுத்து போட்டியில எடுத்துக்குவா பிஸ்கட்ட.
போட்டாச்சு.
அதெல்லாம் நம்ம எஸ்ஐ தான். எடுத்துக்க, அடே எடுத்துக்க, அட்டுவா. வர ராஜா, ஆட போய.
மறந்துடாத.
வாங்க.
வணக்கம் வணக்கம்.
நமஸ்காரம்.
ஓ, எந்த அப்பச்சன் நாயரே சோந்தனே.
வளர சுகமாக்கம். நீங்களோட கூட்டுக்காரங்கிற முறையில ஒரு சிறிய விண்ணப்பம். வர பௌர்ணமி திவசம் எங்களோட பாலக்காட்டுல முக்கூடல் திருவிழா நடக்க போகுது. அந்த விழாவுக்கு பெரியவர் வந்து எங்களை கௌரவிக்க வேணும்னு என்னோட ஆசை. அந்த நாளை பார்க்காதவா இந்த ஜென்மத்துல ஜனிச்சும் பிரயோஜனம் இல்லை. அவ்வளவு அற்புதமான நாளாக்கம். திருவிழா மட்டுமல்ல, கூட உங்களோட ஸ்பெஷலும் உண்டு.
பின்ன எந்த நாயரே, யார் அவசியம் அங்கோட்டு வரும்.
சரி சரி.
வரதே.
ஐயா, ஆளை பார்த்தா நல்லா தெய்வ கடாட்சமா கோவில் கும்பாபிஷத்துக்கு கூப்பிட வந்த மாதிரி இருக்க. இது ஒரு பொழப்புன்னு பாலக்காட்டுல இருந்து பஸ் ஏறி வந்திருக்கியா நீ? உன்னைய
എടോ, ഈ മാറ്റർ സാർ അറിഞ്ഞെങ്കിൽ നിന്റെ സീറ്റ് ടർന്ന് കിളിയും അറിയോ?
ஏன் சீட்டா? யார் சீட்டு கிளின்னு பாக்குறேன் பாக்குறேன் டி.
പടാ പട്ടി.
ஐயா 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 ஐயா, நில்லுங்க.
கடல் போனோர்.
ஆமா, அந்த ஆள் யாரு? அவன் சொன்னவன பளிச்சுன்னு ஓகே பண்ணிட்டீங்களே. இந்த மாதிரி ஆளு நாட்டுல எத்தனை பேர் எங்கெங்க பதுங்கி இருக்கான்ற விவரம் எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
ஏ, இவங்க எல்லாம் தூண்லயும் இருப்பாங்க, துரும்புலையும் இருப்பாங்க.
தூணு.
அதை விட்றா. இப்ப இந்த வாரம் 3 நாள் அந்த வீட்டுல இருந்தாச்சா, 3 நாள் இந்த வீட்டுல இருந்தாச்சா, நாளைக்கு ஒரு நாள் என்ன பண்றது?
ஆமா, அதுக்கு
அதுக்காக மில்ல படுத்து தூங்க சொல்றியா, இல்ல கார்ல படுத்து தூங்க சொல்றியா, இல்ல பிளாட்ஃபார்ம்ல படுத்து உருள சொல்றியா? 5 நிமிஷம் லேட்டா போனா அவ கத்துறா, 5 நிமிஷம் லேட்டா போனா இவ கத்துறா.
அதுக்கு தான் அந்த ஒரு நாள் ஏன் பிரிக்கிறேன்னு கேட்கிறேன். நான் சொல்றேன் நல்லா கலங்கயா. சிவகாமி அம்மா வீட்டுல ஒரு 3 நாள் முடிஞ்சா, அப்படியே பார்வதி அம்மா வீட்டுல ஒரு 3 நாள் முடிஞ்சா.
முடிஞ்சிரு. நடுவுல ஒரு நாள் இல்ல, நடுவுல ஒரு நாள் அப்புறம் பண்றா.
ஐயா, நான் சொல்றேன் நல்லா கவனமா நின்னு கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது.
சரி சரி.
இப்ப அந்த அம்மா வீட்டுல 3 நாள், இந்த அம்மா வீட்டுல 3 நாள், அங்க 3 இங்க 3, அப்படியே 3 3 3 3ன்னு போக வேண்டியதானே.
எங்கடா போற? பேங்க பத்தி கேள்விப்பட்டிருக்கீல்ல?
பாட்டிருக்கேன்.
வாரத்துல 6 நாள் வேலை செய்யறாங்கல்ல, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் விட்டுறாங்கல்ல,
ஆமா, பேங்க்ல 1000 இருக்கும்யா. அக்கானி பேங்க் குடும்பம் 3000?
பின்ன
நீங்க பேங்கா? ஐயா, உங்க கூட சேர்ந்து சுத்துறதுனால எதுவும் கேட்க முடியாது நினைக்காதீங்க. இப்படி பண்ணிக்கிறீங்க நான் போய் போலீஸ் கூட்டி வந்துடுவேன். ஆமா, இல்லையா, ஒரு தப்பு பண்ணாம உங்க கூட சேர்ந்து எவ்வளவு நாள் தான் கெட்ட பேர் வாங்குறது?
ஏன் இப்படி ஃபீல் பண்ற?
ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ண. ஒண்ணுமில்ல சாமி, சாமி அழுகாது. நான் ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்கேன்.
இப்ப எது பெரிய மனுஷத்தா?
கேரளாக்கு நீ கிடையாது.
ஐயா, கடலின் அக்கறை போவோமே, கானம் பாடி மகிழ்வோமே. மே மே மே.
அப்படிதான் அப்படிதான், அப்படியே வா வா வா.